வணக்கம் நண்பர்களே, Prakash Integrated Farm YouTube channel. அடுத்து நம்ம கொடுக்க இருக்கிற முட்டைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் 8 முட்டை இருக்குதுன்னு வீடியோவில் காட்டியிருப்பேன். இன்றைக்கி ஒரு 2 முட்டை வச்சுருக்கு. மொத்தம் 10 முட்டை கையில் இருக்குங்க கொடுக்கறக்கு. கிளிமூக்கு கோழி முட்டை தான். 2 கோழி முட்டை இடுது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ரெண்டு வெவ்வேறு கலரில் இருக்கும். அந்த முதல் வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே ஒரு கோழியோடது. இந்த லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் மாதிரி லேசாக, இது ஒரு கோழியோட முட்டை. ரெண்டு வேறு மாதிரி இருக்கும். மொத்தம் 2 கோழி முட்டை இடுதுங்க. பாருங்கள், இதோட அஞ்சாவது நாள் தான் இன்றைக்கி வச்ச அஞ்சாவது நாள் தான். எல்லாமே இந்த 4 நாள் வச்ச முட்டை தான். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே லேட்டஸ்ட்டாக வச்ச முட்டை, பழைய முட்டை எதுவும் கிடையாது. ஃப்ரெஷ்ஷுக்கு கிளிமூக்கு விசிறிவால் முட்டைகள் இது தர்றதுக்கு இருக்குது. ரெண்டு ஒரு நாளில் அடை வச்சுருவேன் இதை. ஒரு வேளை யாருக்கும் தேவைன்னா நீங்கள் முன்கூட்டியே கேளுங்க, எடுத்துக்கலாங்க. திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர் Prakash Integrated Farm. நன்றி, வணக்கம்.